வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ப்ளவுஸ் மாடல் தான் பார்க்க போகிறோம். இந்த சாரியோட கலர் பாருங்கள், இது ஒரு பிஸ்தா கலரு. அதில் வந்து ஷைனிங் பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு ஆரஞ்சு கலரும் பிங்க் கலரும் கலந்த மாதிரி வரும். அந்த கலர் காம்பினேஷனில் தான் வந்து ப்ளவுஸ் பீட் வந்து எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம ப்ளவுஸ் எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. சாரியில் வந்து கொஞ்சமாக கிளாத் கட் பண்ணி இதில் மாடல் எல்லாம் வச்சு தைக்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக எல்லோரும் தைக்கிற மாதிரி புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்துருப்பேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ நான் வந்து சாரியில் கொஞ்சம் கிளாத் ஏற்கனவே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நம்ம வந்து முதுகு பக்கத்தில் எப்போவுமே லைனிங்கில் நெக்கோட அகலம் உயரம் எல்லாமே வந்து மார்க் பண்ணுவோம் பாருங்கள். அதே மாதிரி நெக்கோட அகலம் வந்து 2.5 இன்ச்சு, உயரம் 9 இன்ச்சு மார்க் பண்ணி பாக்ஸ் வரைஞ்சிருக்கேன். இதுக்குள்ளே வந்து நமக்கு தேவையான கழுத்து எந்த மாதிரி யோசிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி வரைஞ்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி தான் வரைஞ்சிருக்கேன். அந்த இதழ் கழுத்து வந்து கொஞ்சம் கீழே இறங்கி வர்ற மாதிரி வரைஞ்சிருக்கேன். நம்ம நார்மல் அளவோட 2-2.5 இன்ச்சு கீழே இறங்கி வர்ற மாதிரி. இந்த மாடல் வந்து இப்படி தான் வரும்ன்ட்டு கிடையாது. ஒவ்வொருத்தரோட நெக்கோட அளவை பொறுத்து இன்னுமே வந்து பெருசாக எடுக்கலாம். முதுகோட அந்த விரிவு அகலம் எவ்வளோ இருக்குது பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி நம்ம இந்த கீழே இறக்கி வரைஞ்சிருக்கோம் பாருங்க, அதையுமே வந்து கொஞ்சம் பெருசாக எடுக்கலாம். இப்போ நான் வந்து லைனிங்கில் வெளிப்பக்கமாக இருந்த கழுத்தை மட்டும் கட் பண்ணியிருக்கேன். உள்பக்கமாக வந்து ஒரு வளைவு வரைஞ்சிருக்கேன் பாருங்க, அதை நான் இப்போ கட் பண்ண மாட்டேன். கடைசியில் அதை எப்படி கட் பண்ணி தைக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் வீடியோவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிகினர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை வச்சு நம்ம சுற்றியும் அந்த கழுத்தில் காலிஞ்சு தையலுக்கு எல்லா இடங்களும் தையல் போட்டு விட்டு உள் பக்கமாக நிற்கக்கூடிய அந்த நல்ல கிளாத் வந்து கொஞ்சம் அதிகமாக நிற்கும், அதெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இந்த வளைவுகள் வரக்கூடிய இடத்துலலாம் நல்லா கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா திருப்புறதுக்கு வசதியாக இருக்கும். நீங்கள் வந்து கேன்வாஸ் வச்சு இதே மாதிரி தைக்கிறதா இருந்தாலும் நம்ம நிறைய வீடியோவில் சொல்லி கொடுத்துருக்கோம் பாருங்க, அதே மெத்தடில் தைக்கலாம். அது இன்னும் ரொம்ப ஈஸியாக இன்னும் நீட்டாக வரும் பார்க்குறதுக்கு. இப்போ எல்லா இடங்களையும் கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா நல்லா நகத்தால் கீறி கீறி விட்டுட்டு அப்படியே திருப்பினோம் அப்படின்னா அந்த சைஸ் வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து வச்சுட்டு விளிம்பில் தையல் போட்டு கொண்டுட்டு வரலாம். ஒரு பக்கத்துலேருந்து ஆரம்பித்து இன்னொரு பக்கம் வரைக்கும் தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறமா அப்படியே நம்ம வந்து லைனிங் பக்கத்தில் திருப்பி உடம்பு ஃபுல்லாக ஒரு ஜாயிண்ட் தையல் போட்டு எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் கட் பண்ணி எடுப்போம் இல்லையா, அதே மாதிரி எல்லாமே எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் சேரீலேருந்து ஒரு 7 இன்ச்சு அளவுக்கு அகலத்தில் கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்திருந்தேன். இதில் வந்து இப்போ ஒரு 1.25 இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். எல்லா பீஸையும் கட் பண்ணுறது காமிச்சு அப்படின்னா ரொம்ப பெரிய வீடியோவாக வரும், அதனால் அதை வந்து கட் பண்ணுறதை ஃபுல்லாக காமிக்கலை. இப்போ இந்த மாதிரி ஒரு 7-8 பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையெல்லாம் கிராஸ் கிராஸாக வச்சு நம்ம வந்து நெக் தைக்கிறதுக்கு கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணுவோம் பிறகு அதே மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு பக்கத்தில் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு அப்படியே மடித்து தையல் போடலாம். நான் சொல்கிறத விட உங்களுக்கு பார்க்குறதுல ரொம்ப புரியும் நினைக்கிறேன். எங்கேயா புரியலை அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு அதுக்கு தெளிவான விளக்கம் கொடுப்பேன். இப்போ இதில் வந்து ஃபுல்லாகவே இந்த கிராஸ் பீஸை நீளமாக ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா நான் வந்து முன்பக்கமும் ஏற்கனவே கழுத்து எல்லாமே அடித்து திருப்பி அதுக்கப்புறம் பட்டி தைச்சி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பக்கத்தையும் ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன்.
ரெண்டு பக்கமும் அதே மாதிரி ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து பைப்பிங் வச்சு தைக்கலாம். நார்மலாக எப்போவும் பைப்பிங் தைப்போம்லே அதே மெத்தடு தான் இதுவும். நமக்கு வந்து இந்த மாதிரி எனக்கு பைப்பிங்கே தைக்க தெரியாது அப்படிங்கிறவங்க வந்து இதே மெத்தடில் பைப்பிங் தைச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம அந்த வலது பக்கத்துலேருந்து தான் நான் இதை பைப்பிங் வந்து ஜாயின் பண்ண ஆரம்பிக்கேன். இப்போ நல்ல பக்கம் வந்து கீழே இருக்குது, நம்ம கிராஸ் பீஸோட நல்ல பக்கம் வந்து மேலே இருக்கிற மாதிரி வைக்கணும். கழுத்தில் வந்து தையல் போட்டு முடிச்சிட்டோம், பிசுறு எதுவுமே இல்லை. நம்ம கிராஸ் பீஸ் தைக்கிறதுல பிசுறு வரும். அதில் மட்டும் ஒரு 1/4 இன்ச்சு கிளாத்து கழுத்தை விட்டு வெளியில் இருக்கிற மாதிரி வச்சுட்டு அப்படியே விளிம்பில் தையல் போட்டு கொண்டுட்டு வந்துட்டே இருங்க. அந்த நம்ம நெக்கோட சைஸ் எந்த மாதிரி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கிளாத்தை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே பொறுமையாக தையல் போட்டு கொண்டுட்டு வந்துகிட்டே இருக்கலாம். ஒரு பக்கத்துலேருந்து ஆரம்பித்து இன்னொரு பக்கம் வரைக்குமே கொண்டுட்டு வந்து ஆரம்பிக்கும் போதும் ஒரு அரை இன்ச் அளவுக்கு இந்த கிராஸ் பீஸ் வெளியே விட்டு தான் ஆரம்பிச்சிருப்போம். அதே மாதிரி முடிக்கும் போதும் ஒரு அரை இன்ச் அளவுக்கு கிராஸ் பீஸை எக்ஸ்ட்ரா வெளியில் விட்டுட்டு கட் பண்ணி நம்ம வந்து எடுத்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து பைப்பிங் வந்து அப்படி உருட்டி தைக்கும் போது இந்த பிசுரெல்லாம் உள்ளே போகிற மாதிரி கவர் பண்ணி இந்த மாதிரி நல்லா மடித்து விட்டு பைப்பிங் வந்து தையல் போடலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், நீட்டாக வரும். ஏன்னா கழுத்து வந்து கரெக்டான அளவில் நம்ம தைச்சிட்டோம். இதில் வந்து எந்த பிசுறுமே இனிமேல் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா அந்த கிராஸ் பீஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணி அது ஒரு பக்கம் தையல் போட வேண்டியது இருக்கும். அந்த வேலையெல்லாம் கொஞ்சம் இந்த எக்ஸ்ட்ரா வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். த்ரெட் பைப்பிங் எப்படி வைப்போமோ அதே மெத்தடில் பார்க்க ரொம்ப லுக்காக இருக்கும். நீங்கள் வந்து இதேமாதிரி தைச்சது இல்லைன்னா தைச்சி பாருங்கள். இப்போ இன்னொரு பக்கமும் அதே மாதிரி அதை முடிக்கும்போது பிசுரெல்லாம் நல்லா உள்ளே தள்ளி விட்டு முடித்து எடுத்துட்டேன். இனிமேல் நம்ம வந்து அந்த நெக்கோட நடுப்பகுதியிலேருந்து கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அந்த லைனிங் பீஸை இதில் வரைஞ்சி வச்சுருக்கக்கூடிய அந்த அளவை வந்து கட் பண்ணிடலாம். இது வந்து இன்னுமே நம்ம வந்து ஒரு 2-3 துண்டாக கட் பண்ணி தான் அதுக்கப்புறம் மாடல் தைக்க போகிறோம். இந்த சென்டரில் இருக்கக்கூடிய இந்த சின்ன பீஸை அப்படி கொஞ்சம் கிராஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். அதில் ஒரு பக்கம் வச்சிடலாம். அந்த சின்ன பீஸெல்லாம் நமக்கு தேவைப்படும். கட் பண்ண உடனே தூக்கி தூர போட்டுறாதீங்க. அதுக்கப்புறமா இதில் கட் பண்ணி எடுத்த பீஸில் அடிப்பக்கம் வந்து தெரியறதுக்காக சின்ன கட் கொடுத்துருக்கேன். ஏன்னா பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, எந்த பக்கம் திருப்பினாலும் ஒரே மாதிரி இருக்குது. அதனால் அடிப்பக்கம் தெரியறதுக்காக ஒரு சின்ன கட் கொடுத்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அதை வந்து மாடல் ஜாயின் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து ஒரு 2 லைனிங் பீஸ் எடுத்துகிட்டு நம்ம உள்பக்கம் கட் பண்ணி எடுத்தோம் பாருங்க, அதுக்கு சரியான அளவில் வச்சுட்டு வெளி பக்கத்தில் மட்டும் ஒரு அரை இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா விட்டு நான் வந்து 2 லைனிங் வச்சு கட் பண்ணியிருக்கேன். அந்த பீஸை தான் நம்ம இப்போ துணியில் வச்சு தைக்க போகிறோம். முதல்ல நெக்லேருந்து கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அது அந்த பீஸ் வந்து ஒரு பக்கத்தில் வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த 2 பீஸையுமே ஒன்று வந்து வலது பக்கம் வர்ற மாதிரி, ஒன்று இடது பக்கம் வர்ற மாதிரி பார்த்து நம்ம வந்து ஜாயின் பண்ணிடலாம். அந்த சின்ன கட் கொடுத்துருந்தேன் பாருங்க, அதை வச்சு நம்ம கவனிச்சிட்டாலே போதும். நம்ம கட் பண்ணி எடுத்த இடங்களில் தான் வந்து தையல் போடணும். 1/4 இன்ச் அளவுக்கு தையல் போட்டு கட் பண்ணி திருப்பிடலாம். நமக்கு வெளியில் அரை இன்ச் அளவு எக்ஸ்ட்ரா விட்டோம் பாருங்க, அந்த இடம் வந்து வெளியில் வர்ற மாதிரி கொஞ்சம் கவனிச்சுட்டு ஜாயின் பண்ணிக்கிடுங்க. புதுசாக தைக்கும் போது இதெல்லாம் நம்ம கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கும்.
அந்த ரெண்டு பீஸுமே சின்ன சைஸில் தான் இருக்குது. பார்க்குறதுக்கு அப்படியே வந்து ஒரு இலையை கட் பண்ணி வச்ச மாதிரி இருக்கும். அதனால் ரெண்டு பக்கமும் நமக்கு பார்க்கும்போது எது நல்ல பக்கம் எது வெளிப்பக்கம் அப்படின்ட்டு தெரியாது. அதுக்காக தான் நம்ம வந்து அந்த கட் கொடுத்ததை மட்டும் கவனிச்சுட்டு ரெண்டு பீஸையும் ஒரு ஜாயின் பண்ணும்போதே ஒன்று வந்து வலது பக்கம் வர மாதிரி ஒன்று இடது பக்கம் வர மாதிரி நம்ம கவனிச்சுட்டு தையல் போட்டோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெண்டு பீஸுமே உள் பக்கத்தில் காலிஞ்ச அளவுக்கு தையல் போட்டு கட் பண்ணி திருப்பி மறுபடியும் ஒரு பதிவு தையல் வந்து போட்டுவிட்டேன். வெளிப்பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த லைனிங்கும் சுற்றி ஒரு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த லைனிங்கை விட்டு வெளியில் நிற்கக்கூடிய அந்த கிளாத்தெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி சரியான அளவுக்கு எடுத்து வச்சிடலாம். இப்போது வந்து இந்த இடத்துலையும் நம்ம இதை கிராஸ் பீஸ் தச்சு வச்சுருந்தோம் பாருங்க, பைப்பிங் வைக்கிறதுக்காக அதை வச்சு பைப்பிங் வச்சு விட போகிறேன். நம்ம வந்து கழுத்து தச்சு முடிச்சு வச்சுருக்கோம்ல இந்த இடங்களில் இப்போ ரெண்டு பீஸையுமே வச்சு இந்த மாதிரி ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை பைப்பிங்கை வந்து நல்லா உருட்டி ஒரு தையல் போட்டு எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக தான் வரும். கொஞ்சம் டைம் எடுக்கும். எப்போ எப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து பைப்பிங் ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். சும்மா அடித்தோம் திருப்பினோம் லேஸ் வச்சு விட்டோம் முடிஞ்சுது அப்படின்ட்டுலாம் கிடையாது. அதனால் இது வந்து கொஞ்சம் பொறுமையாக தைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் தைச்சி முடிச்சதுக்கப்புறம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம உடம்புல உடுக்கும் போதுமே பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்கும். அந்த பைப்பிங்கு லேஸு அதுக்கப்புறம் இந்த சேரீயோட ரெண்டு கலர் எல்லாம் வரும்போது அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு பீஸும் நான் வந்து தச்சு ஒரே மாதிரி எடுத்து வச்சுட்டேன். இந்த நடுவில் உள்ள குட்டி பீஸ் இருந்து பாருங்க, அதை வந்து நான் அப்படியே வந்து மேலே வந்து கரெக்டான அளவுக்கு வச்சுட்டு கீழேயும் வெளிப்பக்கத்துலேயும் ஒரு இன்ச்சு முக்கால் இன்ச்சு அந்த அளவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வர்ற மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன் ஒரு லைனிங் பீஸில். அந்த முதல்ல நம்ம கட் பண்ணி வச்சது சின்ன பீஸை பக்கத்தில் வச்சு விடலாம், அது பின்னாடி தேவைப்படும். இப்போ இந்த லைனிங்கை நல்ல கிளாத்தில் வச்சு ஒரு தையல் போட்டுட்டு உள் பக்கத்தில் ஒரு சின்ன கட் மட்டும் கொடுத்து விட்டுட்டு அப்படி திருப்பிடலாம். திருப்பிட்டு விளிம்பில் தையல் போட்டோங்க. அதுக்கப்புறமா சுற்றியும் ஒரு தையல் போட்டுட்டு இந்த லைனிங்கை விட்டு எக்ஸ்ட்ரா நிற்கிறதெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி நீட்டாக எடுத்து வச்சுட்டு ரெண்டாக மடிச்சுட்டு ஒரு மார்க் பண்ணி விட்டோம்னா சென்டர் வந்து நமக்கு கரெக்டாக தெரியும். அதுக்காக இப்போ இந்த இடத்துலையும் நம்ம வந்து பைப்பிங் வச்சு தைச்சி விட போகிறோம். அதை கழுத்தோட மேல் பகுதியில் கொஞ்சம் கிராஸாக கட் பண்ணி எடுத்துருந்தோம் பாருங்க, அதில் நம்ம இந்த மாதிரி பைப்பிங் வச்சுட்டு திருப்பி ஒரு தையல் போட்டுடலாம். அப்போ நம்மளுக்கு வந்து கழுத்தோட அந்த பெரிய ரவுண்டு வரக்கூடிய இடத்துலையும் பைப்பிங் வரும். உள்ளே வந்து ரெண்டு இலை மாதிரி கட் பண்ணி எடுத்திருந்தோம்ல அதுலேயும் பைப்பிங் வரும். இப்போ சென்டரில் இருக்க இந்த பீஸ்லேயும் பைப்பிங் வரும். மூணு இடத்துல பைப்பிங் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறமா அந்த சேரீயில் உள்ள கிளாத் ஒரு 4 இன்ச்சு நீளம் 3 இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி ரெண்டு பீஸ் எடுத்து வச்சுக்கேன். இப்போ இந்த 3 இன்ச்சு அகலமாக வந்து இல்லையா, அந்த பீஸை ரெண்டாக மடிச்சுட்டு ஒரு தையல் வந்து போட்டிருக்கேன். அந்த மாதிரி ரெண்டு பீஸையும் ஒரு தையல் போட்டு ஜாயிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம அந்த பிசுறு உள்ளே போகிற மாதிரி ஒரு பென்சிலோ பென்னோ ஏதாவது வச்சு இப்படி திருப்பி எடுத்துட்டோம் அப்படின்னா பிசுறு எல்லாம் சூப்பராக உள்ளே போயிடும், வெளியில் எதுவுமே தெரியாது. அதுக்கப்புறமா அந்த தையல் வரக்கூடிய பகுதியை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சரி பண்ணி விட்டுட்டு கையில் வச்சு நல்லா ஒரு ராவு ராவி விட்டுறலாம். இப்போ இந்த பீஸை வந்து ரெண்டாக மடிச்சிடணும். சென்டரில் ஒரு தையல் போட போகிறோம். ஊசியில் நூல் போட்டு எடுத்து வச்சுருக்கேன் அதே கலருக்கு. இப்போ இந்த மாதிரி சென்டரை வந்து கவனிச்சுட்டு இந்த பக்கம் நுனியிலேருந்து ஆரம்பித்து நடுவில் ஒரு தையல், அதுக்கப்புறமா இந்த பக்கம் முடிகிற இடத்துல ஒரு தையல், அப்படி 3 இடத்துல தையல் போட்டு சுருக்கி டைட்டாக இழுத்தோம் அப்படின்னா நல்லா ஒரு ஜாக்லேட் மாதிரி வரும். இந்த ஜாக்லேட்டுக்கு கவரெல்லாம் திருக்கி கொடுத்துருப்பாங்களே அந்த மாதிரி வரும். இப்போ இதில் நல்லா நூலை வச்சு ஒரு சுற்றி சுற்றி மறுபடியும் 2 தையல் போட்டு அப்படியே அடிப்பக்கத்தில் கொண்டு வந்து ஒரு லாக் தையல் போட்டு நம்ம வந்து இதை கட் பண்ணி வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி நான் 2 பீஸையுமே வச்சு தச்சு எடுத்துக்கிட போகிறேன். இப்போ உங்களுக்கு கழுத்தோட அளவு அந்த உயரம்லாம் கொஞ்சம் அதிகப்படுதுன்னா இந்த பீஸ் தைக்கிறோம் இல்லையா, இதோட அளவுமே வந்து கொஞ்சம் அதிகப்படும். நான் வந்து எடுத்திருக்க அளவுக்கு வந்து இந்த 2 பீஸ் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் நான் வந்து இந்த 2 பீஸ் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இதுலேயுமே அதே மாதிரி நான் தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறமா அந்த சின்ன பீஸ் இருந்தது பாருங்கள், அதில் வச்சு இதை தைக்க போகிறேன். அதுக்காக தான் இதை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து அந்த இடத்துல வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சென்டரில் மார்க் பண்ணி விட்டுருந்தோம் பாருங்க இந்த சின்ன பீஸில், அதோட இந்த இடத்த கவனித்து நம்ம அந்த நூல் வச்சு கட்டியிருக்கோம் பாருங்கள், அதுவும் கரெக்டாக அந்த சென்டர் மார்க்கில் வர்ற மாதிரி ஒன்று வச்சுட்டு அதை ஒட்டின மாதிரியே இன்னொன்று வச்சிடலாம். ஏன்னா நம்ம நெக்கோட அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் வைக்கணும், கீழே இறங்கி வர்ற மாதிரி வைக்கக்கூடாது. அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வச்சுடுங்க. இப்போ சென்டரை கவனித்து ரெண்டு பக்கமும் தையல் போட்டாச்சு. இந்த கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நிற்க கிளாத்தை அப்படி கட் பண்ணி விட்டுருவோம். அப்போ தான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும் உள் பக்கமும் பார்க்குறதுக்கும். இப்போ இந்த குட்டி குட்டி பீஸ் ரெண்டு இருக்குது பாருங்க. முதல்ல நம்ம கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அளவு இந்த முதல்ல கட் பண்ணும்போது கழுத்தில் கட் பண்ணும்போது அதை எடுத்து வச்சு நான் இந்த இடத்துல நம்ம உள் பக்கத்தில் காலிஞ்சு தையல் போட்டாலே அதை கவனித்து கொஞ்சம் அப்படி எக்ஸ்ட்ரா வெளியில் வர மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறமா கீழே எந்த அளவில் வருது மேலே எப்படி வருது அப்படிங்கிறத வெளிப்பக்கத்துலேயும் ஒரு காலிஞ்சி எக்ஸ்ட்ரா விட்டு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இது எதுக்காக அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து அந்த கழுத்தில் உள்பகுதியில் வந்து காலிஞ்சி தையல் போட்டிருக்கோம். அதுக்கப்புறமா நம்ம அந்த முதுகு பீஸோடு சேர்த்து காலிஞ்சி தையல் போட்டிருக்கோம் அந்த பெரிய பீஸில். அதை ஜாயின் பண்ணுறதுக்காக தான் இதில் வந்து வெளிப்பக்கத்தில் எக்ஸ்ட்ரா காலிஞ்சி விட்டு நான் வந்து மார்க் பண்ணேன். அதே மாதிரி அந்த குட்டி பீஸ் இருக்கு இல்லையா, சென்டர்லேருந்து கட் பண்ணி எடுத்தது, அதையுமே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சின்ன பீஸ்க்கு மேலே வச்சுட்டு வெளிப்பக்கத்தில் ரெண்டு பக்கத்துலேயுமே கொஞ்சம் அந்த காலிஞ்சை விட்டுட்டு நம்ம வந்து மார்க் பண்ணி எடுத்துடணும். கொஞ்சம் இப்போ யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த இடத்துல நம்ம தையலுக்கு எவ்வளவு எடுக்கிறோம், அந்த இடங்களை எங்கே சேர்க்கணும் அப்படிங்கிறது கரெக்டாக புரிஞ்சிடும். அதுக்காக தான் நான் அந்த சின்ன சின்ன பீஸெல்லாம் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு நீட்டாக காமிச்சிருக்கேன். இப்போ வந்து சரியான அளவில் நான் தையல் போட்டு எடுத்துட்டேன். இப்போ இதில் ஒரு லேஸ் வந்து வச்சு தைச்சிட போகிறேன். உங்களுக்கு இந்த இடத்துல லேஸ் வச்சு தைக்கிறதுக்கு பிடிக்கலை அப்படின்னா அந்த இடத்துல கால் இஞ்சிக்கு வெளிப்பக்கமாக இன்னும் ஒரு தையல் நார்மலாக போட்டு விட்டுருங்க.
அப்போ அந்த இடங்களில் வந்து கொஞ்சம் லைஃப் நல்லா வரும். ஒரே தையலோட மட்டும் எப்போவுமே இந்த மாதிரி ஜாயின் பண்ணுற இடத்துலலாம் விடாதீங்க. நான் வந்து பைப்பிங் தைச்சதில் ஒரு தையல், ஜாயின் பண்ணதில் ஒரு தையல் போட்டிருக்கேன்னா அதுக்கப்புறமா வெளியில் வந்து இப்போ இந்த லேஸ் வச்சு தைக்கிற இடத்துல லேஸோட இந்த பக்கத்தில் ஒரு தையல், இந்த பக்கத்தில் ஒரு தையல், அப்போ 2-3 தையல் வருது. அப்போ இந்த இடத்துல நல்லா ஸ்ட்ராங்காக வந்து சின்ன சின்ன பீஸ் எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிரும். அதுக்காக தான் இந்த மாதிரி 2-3 தையல் வந்து இப்படி துண்டு துண்டாக ஜாயின் பண்ணுற இடத்துல போடணும். கண்டிப்பாக ஒரு தையலோட விட்டுறாதீங்க, நம்ம பேர் வந்து கெட்டு போயிடும். ஏன்னா அவங்க உடம்புல டைட்டாக போடும்போது அந்த இடங்கள்லாம் பிரிஞ்சிரும். இப்போ நம்ம வந்து இந்த முதுகு பீஸை கரெக்டாக அந்த சென்டர் பகுதியே வர்ற மாதிரி எடுத்து வச்சுட்டு நேரே ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். எதுக்காக அப்படின்னா நம்ம இந்த நடுவில் ஜாயின் பண்ண பீஸ் எல்லாம் இருக்கு பாருங்க, அதில் சென்டர் ஒன்று மார்க் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த முதுகு பீஸ்லையும் சென்டர் மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்தந்த பாயிண்ட் வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ சென்டரை நம்ம கவனித்து ஒரு பின் போட்டு எடுத்து வச்சுடுவோம். அதுக்கப்புறமா வெளிப்பக்கத்தில் ஏற்கனவே வந்து மார்க் பண்ணி எடுத்துருந்தோம் பாருங்க, அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த லேஸ் வச்சு தைச்ச பீஸில் அதே மார்க்கில் இந்த வெளிப்பக்கமாக இருக்கக்கூடிய பெரிய அந்த கழுத்தையும் நம்ம அப்படியே எடுத்து வச்சு சரியான அளவில் வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு பின் போட்டுட்டு அதுக்கப்புறமா தைக்க ஆரம்பிக்கலாம். நீங்கள் வந்து பின் போட்டு பார்த்துட்டு ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக இருக்குதா அப்படின்னு பார்த்துடுங்க. எங்கேயா கொஞ்சம் முன்ன பின்ன வந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம கவனிச்சுட்டு ரெண்டாவது பின்னை எடுத்துகிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். தையல் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து பிரித்து பிரித்து வேலை செய்கிறதுக்கு இந்த மாதிரி பின் போட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த இடத்துல முன்ன பின்ன வருதோ அதை சூப்பராக அழகாக நம்ம வந்து கரெக்ட் பண்ணிடலாம். தைக்கிற வேலை மிச்சம், பிரிக்கிற வேலை மிச்சம். இப்போ நான் வந்து இந்த பீஸ் எல்லாமே வந்து ஜாயின் பண்ணி முதுகோட முடிச்சு எடுத்துட்டேன். அடுத்தது நம்ம வந்து லேஸ் வந்து அந்த பைப்பிங்குக்கு வெளிப்பக்கத்தில் கழுத்தை சுற்றியும் வைக்க போகிறோம். லேஸு எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். பைப்பிங்கை விட்டு ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு வெளியில் வர்ற மாதிரி வைக்கேன். அப்போ வந்து பார்க்குறதுக்கு அந்த நெக் வந்து ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். நம்ம எந்த மாதிரி சைஸில் நெக் தைச்சிருக்கோமோ அது வந்து கொஞ்சம் எடுத்து காமிக்கிற மாதிரி இருக்கும். பைப்பிங்கை ஒட்டி நம்ம வந்து இந்த லேஸ் வச்சோம் அப்படின்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. நீங்கள் வந்து இந்த மாதிரி பைப்பிங்குக்கு வெளியில் லேஸ் வைக்கும்போது இந்த இதை கவனித்து வைப்பீங்களா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நான் எப்போவுமே இந்த மாதிரி பைப்பிங் வச்சுட்டு லேஸ் வைக்கிறேன் அப்படின்னா கொஞ்சமாக வெளிப்பக்கம் தள்ளி தான் வைப்பேன். அந்த பைப்பிங்கை விட்டு நம்ம அந்த கிளாத் வந்து கொஞ்சம் தெரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் லேஸ் வைக்கும்போது அது ஒரு நீட்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம லேஸுக்கு வெளிப்பக்கமாக இன்னொரு தையலும் போட்டு முடிச்சிடலாம். நம்ம வந்து ஷோல்டர் ஏற்கனவே ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பைப்பிங் வச்சு இப்போ லேஸ் எல்லாமே வச்சு முடிக்கிறோம் பாருங்க. முன்பக்கமும் ஷோல்டரில் எந்த கேப்புமே தெரியாமல் ரொம்ப நீட்டாக இருக்கும். நீங்கள் வந்து தனித்தனியாக வச்சு ஜாயின் பண்ணி மாடல் தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு டைம் வந்து முன்பக்கத்துக்கும் சேர்த்து இதே மாதிரி தைச்சு பாருங்கள். ஷோல்டர் எந்த இடத்துல இருக்குன்னே தெரியாது. அந்த இடத்துல ஒரு புள்ளி கூட வித்தியாசம் வராமல் ரொம்ப நீட்டாக வரும். இப்போ நம்ம வந்து எல்லாமே தைச்சி முடிச்சதுக்கப்புறமா அந்த சென்டரில் 2 பீஸ் வந்து சாக்லேட் மாதிரி வச்சு தைச்சிருந்தோம் பாருங்க. அதில் 2 கோல்டு கலர் பீடு வச்சு தைச்சி முடிச்சிருக்கேன். அவ்வளோதான், மாடல் கம்ப்ளீட் ஆகிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா எப்படி இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.